رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி நான் கொஷின் ஆன்சர் எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம சேனலில் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிற சகோதரி ஒருவரது குழந்தை 6 மாத பெண் குழந்தை. அந்த குழந்தைக்கு பிறக்கும் போதே ஹார்ட்டில் ஓட்டை இருந்துதான். சில குழந்தைகளுக்கு வளர வளர தானாக அந்த ஓட்டை அடைச்சிடும். அப்படி அடைச்சா ப்ராப்ளம் இல்லை, இல்லைனா சர்ஜரி பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. தன் குழந்தைக்கு சர்ஜரி இல்லாமல் தானாக சரியாகணும், அதற்கு வேண்டி துவா செய்ய சொல்லி நம்முடைய பல வீடியோக்களில் கேட்டிருந்தாங்க. நாங்களும் அல்லாஹ்விடம் அந்த குழந்தைக்காக துவா செஞ்சுட்டு தான் இருந்தோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி திரும்ப அந்த சகோதரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. தன் குழந்தை மிகவும் உடல்நிலை சரியில்லாத நிலையில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பதாக சொன்னாங்க. அந்த குழந்தைக்கு பிளட்டில் இன்ஃபெக்ஷன் இருந்ததாகவும் ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. துவா செய்ய சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் 3 நாளைக்கு முன்னாடி அந்த குழந்தை வஃபாத்தாகி விட்டதாக சொன்னாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மிகவும் வருத்தமான ஒரு விஷயம். இதை கேட்டு எங்களுக்கே ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்னைக்கு அவங்க குழந்தைக்காக துவா செய்ய சொன்னாங்களோ துவா கேட்டது தான் இருக்கும். இது வரைக்கும் அந்த குழந்தை முகத்தை பார்த்தது கிடையாது. ஆனால் மனதில் அந்த குழந்தையின் ஞாபகம் இருக்கும். அவங்க சரியாக மனதார வேண்டினோம். அந்த குழந்தை உடல்நிலை சரி ஆனால் கமெண்ட்ல சொல்ல சொல்லியும் கேட்டிருந்தோம். ஆனால் இது எதிர்பாராத ஒரு விஷயம். அல்லாஹ் தந்த உயிர் அவன் எடுத்துக்கொண்டான். நாமும் ஒரு நாள் அங்கு செல்பவர்களே. ஆனால் நாம் சொர்க்கம் செல்வோமா நரகம் செல்வோமா என நமக்கு தெரியாது. ஆனால் அந்த குழந்தை சொர்க்கவாசி என்ற ஒரு அடையாளத்துடன் சென்றுள்ளது. தன் தாயையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் ஒரு பாக்கியசாலியாக சென்றுள்ளது. அந்த குழந்தையின் பெற்றோரும் பாக்கியசாலிதான். இதை தவிர வேறு எந்த ஆறுதலையும் என்னால் தர முடியவில்லை. அவர்கள் குடும்பத்திற்காக நான் துவா செய்கிறேன். இந்த பதிவை பார்க்குற ஒவ்வொருவரும் அவர்கள் குடும்பத்திற்காக துவா செய்யவும். மேலும் அந்த சகோதரி தன்னுடைய கனவில் தன் குழந்தை வரவில்லை என வருத்தத்துடன் சொன்னார்கள். இறந்தவர்கள் கனவில் வந்துதான் ஆகணும் அப்படி இல்லை. பொதுவாக கனவுகள் 3 வகைப்படும். இறைவன் புறத்திலிருந்து வருவது, ஷைத்தானிடமிருந்து வருவது. மூன்றாவது நம் ஆழ் மனதில் உள்ள யோசனைகள், அதன் மூலம் வருவது. நமக்கு வரக்கூடிய சில நல்ல விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கனவின் மூலம் சொல்வான். இப்படிப்பட்ட நற்செய்திகள் இறைவனிடமிருந்து வருபவை. சில கெட்ட கனவுகள் ஷைத்தான் மூலம் வருவது. இந்த மாதிரி கெட்ட கனவுகள் கண்டால் இடது பக்கம் 3 தடவை எச்சில் படாமல் துப்பிவிட்டு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிவிட்டு வலது புறம் திரும்பி படுக்க வேண்டும். மேலும் தான் கண்ட கெட்ட கனவை யாரிடமும் சொல்லக்கூடாது. அடுத்து சில விஷயங்கள் நம் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். அது சம்பந்தமாக வருபவை மூன்றாவது வித கனவு. இந்த கனவில் அந்த அளவு தெளிவு இருக்காது, சம்பந்தமில்லாமல் ஏதேதோ வரும். இந்த வகை கனவில் வருவதுதான் இழந்தவர்களை கனவில் காண்பது. நாம் மிகவும் நேசித்த ஒருவர் நம்மை விட்டு பிரிந்து மரணித்து விடும்போது அவர் ஞாபகம் அதிகமாக நம் மனதில் இருக்கும். அதே நிலையில் நாம் தூங்கும்போது அவர் கனவில் வருவார். இப்படிதான் இறந்தவர்கள் நம் கனவில் வருவது. ஆனால் கட்டாயம் நம் கனவில் அவர்கள் வர வேண்டும் என நினைக்க வேண்டாம். வந்தாலும் வராவிட்டாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இதை பற்றி விளக்கமாக வீடியோ போட சொல்லி அந்த சகோதரி கேட்டிருந்ததால் நான் இந்த வீடியோவை போடுறேன். சகோதரிக்கு தெளிவு கிடைத்திருக்கும்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்க சகோதரி, அல்லாஹ் உங்களுடன் இருக்கிறான். பொறுமையுடன் இருங்க. அல்லாஹ் உங்கள் குடும்பத்திற்கு பொறுமையை தருவானாக. அடுத்ததாக இரண்டாவது விஷயம் என்னன்னா, நம்முடைய வீடியோக்களில் நிறைய கமெண்ட்ஸ் வருது. மொபைல் நம்பர் கேட்டு உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், உங்கள் நம்பர் தாங்க இப்படின்னு நிறைய சகோதரிகள் கேட்டுட்டு வராங்க. நீங்கள் போடுற இந்த கமெண்ட்டை எல்லாரும் பார்ப்பாங்க. நான் அதில் என்னோட நம்பரை தந்தா அதையும் எல்லாரும் பார்ப்பாங்க. அப்போ தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ் வரும். அதற்கு வேண்டியே நான் யாரிடமும் என்னுடைய நம்பரை தரதில்லை. அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் கேள்வி என்னவாக இருந்தாலும் சரி கமெண்ட்லேயே கேளுங்க. ரொம்ப பர்சனலாக இருந்தால் நீங்கள் போட்ட அந்த கமெண்ட்டை படித்து பார்த்து அதை டெலீட் பண்ண சொல்லுங்கள். நான் படிச்சுட்டு டெலீட் பண்ணுறேன். மற்ற யாரும் பார்க்க மாட்டாங்க. உங்கள் டவுட்டையும் கிளியர் பண்ணுறேன். இப்போ ரொம்ப பர்சனல், என்னால் கமெண்ட்டில் கேட்கவே முடியாதுன்னா என்னுடைய மெயில் ஐடியை கொடுக்குறேன், அதில் நீங்கள் கேட்கலாம். ரொம்ப பர்சனலாக இருந்தால் மட்டும் இமெயில் ஐடி கேளுங்க, அதை நான் அந்த கமெண்ட்லேயே கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நான் சொல்லணும்னு நினச்ச அந்த ரெண்டு விஷயங்கள் இதுதான். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வீடியோவில் கொஷின் அண்ட் ஆன்சர் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.